அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வந்து பத்மாவதி. என்னுடைய பையன் மாற்றுத்திறனாளி தான். பேர் விஜய். தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த மாற்றுத்திறனாளி குழந்தைங்களுக்கு நிறைய இது நலத்திட்டங்கள் செஞ்சிருக்காரு. ஒரு கால் பாதிக்கப்பட்ட குழந்தைங்களுக்கு, பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த பெட்ரோல் ஸ்கூட்டி கொடுத்துருக்காங்க. பார்வையற்றவங்களுக்கு திறன் பேசி கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் நடக்க முடியாதவங்களுக்கு வீல் சேர் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி மாற்றுத்திறன் எங்களை போல பாதிக்கப்பட்ட நிறைய மாற்றுத்திறனாளி குழந்தைங்களுக்கு நிறைய நலத்திட்டங்களை செஞ்சிருக்கிறாரு. நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து இந்த நான்கு ஆண்டில் நிறைய குழந்தைங்களுக்கு இந்த மாற்றுத்திறனாளி பிள்ளைங்களுக்கு நலத்திட்டங்களை செஞ்சுருக்காங்க. மாற்றுத்திறனாளி நலத்துறை சார்பாக முதலமைச்சருக்கு மிக்க நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.